Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து அப்படியே பார்த்துட்றாங்க வெங்கடேசை. என்னது வெங்கடேஷ் என்ன இப்படி பேசிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொன்னால், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து வெங்கடேஷ் வந்து பரணிக்கிட்ட வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் சிஸ்டர், என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சும்மா வந்து நாடகம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ யார் என்ன ஏதுன்னு தெரியாதப்ப நீ நடிச்சேன்னு வச்சுக்கேன், உன்னை பற்றி எதுவும் தெரியாதப்ப தெரியாமல் தப்பு பண்ணிட்டீங்கன்னு நினச்சி வருத்தப்படுறதுல கொஞ்சமாக தான் அர்த்தம் இருக்குது. நீ யார், எப்பேற்பட்டவன், நீ உனக்கு ஒரு விஷயம் வந்து வேணும்னா எப்படியெல்லாம் வந்து குட்டிக்காரன் நடிப்பேங்கிற எல்லா விஷயமும் A to Z தெரிஞ்சு தான் நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்ககிட்டயே வந்து திருப்பி நடிக்கிறேன்னா நாங்கள் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளுன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. சிஸ்டர் நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் என்னையும் ரத்னாவையும் திரும்ப சேர்த்து வைக்கணும். எதுக்குப்பா அந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? மரியாதையாக சொல்கிறேன், இந்த இடத்த விட்டு ஓடி போய்டு. இன்னொரு வாட்டி இங்கே வந்தேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னொன்னே எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சண்முகம் வந்து வருவாப்புல. சண்முகம் வந்து என்கிட்ட வந்து கேட்க மாட்டாங்க, பரணிக்கிட்டையும் கேட்க மாட்டாங்க, ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தான் வெங்கடேஷ் வந்து கரெக்டாக வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இவன் எதுக்கு பரணியை பக்கம் வந்திருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது பரணிக்கு நல்லாவே தெரியும் சண்முகம் வந்து பார்த்துட்டாருங்கிற விஷயத்த. சண்முகம் வந்து கேட்பாருன்னு சொல்லிட்டு தான் அப்படி கேஷுவலாக வந்து விட்டுட்டாங்க நம்ம பரணி. என்னல்ல யாரும் வந்தாங்களா யாரும் வந்தாங்களான்னு கேட்குறானே, வெங்கடேஷ் வந்தாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் யாரும் வரலங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவ என்கிட்ட என்னமோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறான், சரி வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க வேலை பார்க்குற இடத்த வந்து பூட்டிட்டு சண்முகம் பைக் பின்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. அப்படியே அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரலான் இருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸ் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து செல்லக்கனியும் நம்ம வீரலட்சுமியும் வந்து வராங்க. அக்கா எனக்கு 10 ரூபாய்க்கு பவுடர் டப்பா கொடுக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே வந்து கடையில் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த சீனில். அப்பன்னு பார்த்து மாமா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, ஓ கடைக்கு பாதுகாப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சண்முகம் வந்து மாதம் வந்து வண்டியில் வந்து இறங்குறாங்க. யாரோ ஒருத்தன் வந்து நேற்று கடையை திறக்கிறப்ப செம்மையாக வந்து சீன் போட்டான், கடையே திறக்க மாட்டேன்னு. அண்ணன் உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, காலையில் வந்து மொத போனிக்கே வந்துட்டாங்க. ஓ மொத போனிக்கே வந்துட்டாப்லையா, சரி அவர் பார்க்குற வேலையை விட்டுட்டு இந்த இடத்துக்கு மாற்றிட்டார் போல இருக்கு, கடைக்கு பத்திரமா வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுலாம் இருக்கட்டும், ஒரு வாய் உள்ளே வந்து சாப்பிட்டு போக சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இங்கேயே நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி செம்ம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா மொத போனிக்கு வந்து காசு கொடுக்க முடியாமல் நீ காலையில் எனக்கு 15 ரூபா கொடுத்தல, அதை தான் இவருக்கு வந்து நான் கடனாக கொடுத்தேன். ஓ அந்தளவுக்கு வந்துடுச்சா, சரி சரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எசுக்கியை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க முடியாது, ஆனால் என்னையும் எசுக்கியும் தான் வந்து எல்லோரும் சேர்ந்து பந்தாடிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே சரிடா உள்ளே வந்து சாப்பிட்டு போடா, இவ்வளோ தூரம் வந்துட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சண்முகத்தோட நண்பன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க முத்துப்பாண்டிக்கு. சார் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், வேலை வந்திருக்கு சார், வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நான் அதை விட முக்கியமான வேலையில் இருக்கேன், நீங்கள் உங்கள் பொண்டாட்டி கடையில் வந்து பாதுகாப்பு கொடுக்குறீங்கிற விஷயம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு சார், நீங்களாக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதான் தெரியுது இல்லையா, அப்புறம் என்னையா உனக்கு பிரச்சனை? சார் முக்கியமான பிரச்சனை இருந்தால் தானே சார் நான் உங்களை கூப்பிடுவேன், இல்லாட்டி கூப்பிடுவேனா? நீங்கள் தான் முக்கியமான வேலையில் இருக்கீங்களே. இவன் வேற நக்கல் பண்ணுறானே, சரி சரி நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நல்ல வேலை நான் இங்கேருந்து போகிறேன், ஆனால் என் மனசெல்லாம் வந்து இந்த கடையை தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, மாமா நீங்கள் வந்து இந்த இடத்துலையே வந்து வேலையை வந்து பார்த்துக்கங்க கண்டினியூவாக, எனக்கு மட்டும் வேலை கிடைக்கட்டும், நான் வந்து ஸ்டேஷனை வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன், அக்காவை கூடயே வந்து நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்கங்கிற மாதிரி சொல்லும்போது, டேய் வாடா வந்து சாப்பிட்டு போடாங்கிற மாதிரி சண்முகம் வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எசக்கி வந்து நல்ல முடிவாக எடுப்பான்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், சரி காலையில் வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. அப்பன்னு பார்த்து பரணி சாப்பிடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் வந்து கேட்குறாரு போல இருக்கு நம்ம சண்முகம். என்ன வெங்கடேஷ் வந்து உன்னை பார்க்க வந்தான் போல இருக்கே. ஆமாம் வந்தான், நான் அவனை அடித்து துரத்தாத குறையாக வந்து துரத்தி விட்டேன். அது என்னடி நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், ஆனால் எங்ககிட்டலாம் யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க, உன்கிட்ட மட்டும் வெங்கடேஷ் பேசினா திருப்பி என் தங்கச்சி வந்து அந்த வீட்டுக்கு அமுச்சு வச்சிடலான்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. டேய் நீ சரியில்லடா, ஒவ்வொரு வாட்டியும் என் மனசை காயப்படுத்துகிற மாதிரியே பேசுகிற, நான் தான் வந்து திருப்பி அவன் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி அடித்து துரத்தி விட்டேன்னு சொல்கிறேன், அப்போனா நான் உங்ககிட்ட சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நினைக்கிறீங்க. குடும்பமாக இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்ன நல்லா பார்த்துக்கிறீங்க, ஆனால் உன் தங்கச்சிக்கு எதிராக வந்து நான் காயினை ஊத்துறேங்கிற மாதிரி எப்படா தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, உன் தங்கச்சின்னு வந்துட்டா என்னை தூக்கி குப்பையில் போட்டுருவல்ல, என் மனசை வந்து காயப்படுத்திட்டீங்களே, நீங்களே வந்து கொட்டிக்கங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பரணி மட்டுங்க மாசா வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. அச்சச்சோ இவளை சாப்பிட விடாம பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க. ரத்னா வந்து எதை பற்றியும் கவலை இல்லாமல் வந்து நமக்கு என்ன நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் எசக்கி மாட்டுக்கு இங்கே தனியாக வந்து வேதனையோடு இருக்காங்க. முத்துப்பாண்டியை நினச்சிட்டு முத்துப்பாண்டி வந்து ரூமில் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே வந்து எசக்கியை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்புறம் வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரில, அப்படியே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து அப்படியே ஃபோன்லேயே வந்து டைப் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, பரவாயில்லையே எசக்கியெல்லாம் வந்து இது மாதிரி கேட்குறா, நான் சாப்பிட்டேன் நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறப்ப சண்முகம் வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. வெங்கடேஷ் நம்ம எதுவாக இருந்தாலும் நேரடியாக பேசிக்கலாம், ஃபோன்லலாம் பேச வேணாம். ஃபோனில் பேசணும்னு வச்சுக்கேன் சில பேர் ஏதாவது கேட்டுட்டு தப்பாக நினச்சிப்பாங்க. சரிங்களா எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே இது எல்லாத்தையும் சண்முகம் வந்து கேட்டுட்டாங்க. அப்போனா இவ ஏதோ ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கா, ரத்னாவையும் வெங்கடேஷையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்காத மாதிரியே இருப்போம், இவளை தனியாக வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. டேய் சண்முகம் பேசினதை கேட்டுட்டேன்னு தெரியும், எந்திரா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து தூங்குறாங்க.
நடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். உடனே தலானி எடுத்து அப்படியே அடிக்கிறாங்க சண்முகத்துக்கு மேலே. டேய் ஃபஸ்ட்டு கூப்பிட்டப்ப கூட 99% வந்து நீ தூங்குனியா இல்லையான்னு எனக்கு தெரில, ஆனால் தலானியில் அடித்து நீ எந்திரிக்கல பார்த்தியா, அப்பயே தெரிஞ்சிருச்சு நீ வந்து நடிக்கிறேன்னு. இப்போ எந்திரிக்கிற போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னா கொரட்டை விடுற சவுண்டு வந்து கேட்குதா அந்த இடத்துல. ஓ இதில் வந்து டிடிஎஸ் எஃபெக்ட் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக வந்து டே பாடுறா உன் பக்கத்தில் வந்து என்னமோ வருது அப்படின்னு சொன்னோன்னே எங்கே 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 எங்கேங்கிற மாதிரி எந்திரிக்கிறாங்க அந்த இடத்துல. என் முன்னாடி நிற்கிறியே நீ தாண்டா அது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? வெங்கடேஷ் தான் ஃபோன் பண்ணார் தெரியுமா இப்போ. வெங்கடேஷா? யார் இது, எனக்கு எதுவும் தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது யாரும் தெரியாது, என் டிபார்ட்மெண்ட்டு கீழே வந்து வேலை பார்க்குறாருல்ல அவர் தான் வெங்கடேஷ், நாளைக்கு நேரில் வர சொல்லியிருக்கேன். அவரா? நான் கூட வந்து ரத்னாவோட ஹஸ்பண்டாக்கும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போனா எல்லாத்தையும் கேட்டுட்டு கேட்கலன்னு வேற சொல்கிறியா, எதுக்குடா என் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க எப்போ பார்த்தாலும்? நீ தான் அவன்கிட்ட பேசினல்ல, பேசுனேன்னு சொல்ல வேண்டியதானே, நீ தான் வெங்கடேஷை பார்த்தேன்னு தான் எனக்கு தெரியுமே, அப்படி இருக்கும்போது நீ கேட்க வேண்டியதானே, உன் மனசில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லைண்ணா நீ கேட்க மாட்ட, நான் அவன் பதிலுக்கு சொல்ல போனால் நீ அவனை அடிக்க போயிட்டேன்னா என்ன பண்ணுவேன் தான், அவன் திருப்பியும் ட்ராமா ஆட வந்திருக்கான், நான் அவனை அடித்து துரத்தாத குறையாக வந்து துரத்தி விட்டேன், நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்ற நேரத்தில் இது மாதிரிலாம் பேசுவல்ல, ஒன்று பேசவே மாட்டேன் உன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பரணி மாட்டுக்கு என் ரூம் விட்டு வெளில வந்து போகிறாங்க. இவரை எப்படி சமாதானப்படுத்துறது தெரியலையேன்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் யோசிச்சுட்டு பரணி அடுத்த நாள் காலையில் அவங்க வேலையை வந்து பார்க்கலான்னு போகிறப்ப ஒரு பாட்டியம்மா வந்து ஒருத்தவங்களை வந்து துண்டெல்லாம் மேலே வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம சண்முகம் தான் வந்திருக்காங்க. மேடம் நீங்கள் பார்த்தா தான் மேடம் எனக்கு எல்லாமே வந்து சரியாகும், நீங்கள் தான் மேடம் இப்போ மனசை வைக்கணும் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசும்போது சரி பார்ப்போம் பார்ப்போங்கிற மாதிரி அவங்க வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பரணி. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.